குட்டிசுட்டி.
மோசமான கொக்கும் தந்திரமான நண்டும்.
ஒரு அழகான காடு. அந்த காட்டில் ஒரு பெரிய குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்தில் நிறைய மீன்களும் நண்டுகளும் மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் ஒரு மோசமான கொக்கு ஒன்று பறந்து வந்து அந்த குளத்தின் கரையில் நின்றது.
அங்கு வந்த அந்த கொக்கு குளத்தில் உள்ள மீன்களை வேட்டையாடி சாப்பிடுவதை வழக்கமாக வைத்திருந்தது. இதனால் குளத்தில் உள்ள மீன்களின் எண்ணிக்கையும் குறைந்தது.
திடீரென்று ஒரு நாள் அந்த கொக்கு குளத்தின் கரையில் மிகுந்த சோகமான முகத்துடன் நின்றது.
இதை பார்த்த மீன்கள் கொக்கின் அருகில் சென்று,
என்ன கொக்கே, நீ இன்னைக்கு எந்த மீன்களையும் வேட்டையாடவில்லையா?
என்று மிகுந்த ஆர்வத்துடன் கேட்டது.
இதைக் கேட்ட கொக்கு,
உங்களை நினைத்தால் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்னும் சில நாட்களில் இந்த குளத்தில் உள்ள நீரானது வற்றப் போகிறது. நீங்கள் அனைவரும் இறக்கப் போகிறீர்கள்
என்று கொக்கு மீன்களிடம் சொன்னது.
அதற்கு உடனே மீன்கள்,
நீ என்ன சொல்ற? நாங்க சாக போறோமா? எங்களை எப்படியாவது காப்பாற்று
என்று மீன்கள் கொக்குவிடம் சொன்னது.
உடனே கொக்கு,
பயப்படாதீர்கள். எனக்கு தெரிந்த ஒரு பெரிய குளம் ஒன்று உள்ளது. அந்த குளத்திற்கு உங்களை அழைத்து செல்கிறேன்
என்று சொன்னது. உனக்கு ரொம்ப நன்றி கொக்கு, எங்களை உடனே அந்த குளத்திற்கு அழைத்துச் செல் என்று மீன்கள் கொக்கிடம் சொன்னது.
உடனே கொக்கு முதலில் ஒரு மீனை தன் வாயால் தூக்கிக் கொண்டு சென்று ஒரு பாறையின் மீது நின்றது.
அப்போது அந்த மீன், என்ன கொக்கு, இங்க வந்திருக்க? இந்த இடத்தில் குளம் ஏதும் இருப்பது போல தெரியவில்லையே என கேட்டது.
உடனே கொக்கு,
ஏ முட்டாள் மீனே, இங்கே எந்த குளமும் இல்லை. நான் உங்களை ஏமாற்றினேன். இப்பொழுது உன்னை சாப்பிடப் போறேன்
என்று சொல்லி அந்த மீனை சாப்பிட்டு விட்டது.
இதுபோன்று ஒவ்வொரு மீனாக தூக்கிக் கொண்டு வந்து சாப்பிட்டது.
அடுத்ததாக நண்டு ஒன்றை தூக்கிக் கொண்டு வந்தது. அப்போது வரும் வழியில் மீனின் எலும்புகள் பாறையின் மீது இருப்பதை பார்த்த நண்டு,
என்ன கொக்கே, இங்கே எந்த குளமும் இருப்பது போல தெரியலையே
என்று கேட்டது.
இங்கே எந்த குளமும் இல்லை. நான் உங்களை ஏமாற்றினேன். உன் நண்பர்களான மீன்களையெல்லாம் சாப்பிட்டு விட்டேன். இப்போது உன்னையும் சாப்பிடப் போறேன்.
உடனே தந்திரமாக செயல்பட்ட நண்டு தன்னுடைய கொடுக்கினால் கொக்கின் கழுத்தை பிடித்து நெரித்து கொன்றது. பின்பு அந்த நண்டு தன்னுடைய குளத்தில் மீதமுள்ள மீன்களிடம் போய் நடந்தவற்றை சொன்னது. உடனே குளத்திலுள்ள மீன்களெல்லாம் நண்டுக்கு நன்றி சொன்னது. பின்பு அந்த நண்டும் சந்தோஷமாக குளத்திற்கு சென்றது.
கதையின் நெறி: யார் என்ன சொன்னாலும் எது உண்மை என்று ஆராய்ந்து அறிய வேண்டும்.